ஆடி கிருத்திகை வருடத்தின் மற்ற எந்த மாதத்திலும் இல்லாத அளவிற்கு ஆடி மாதத்தில்தான் அதிக அளவு தெய்வங்களை வழிபடுவதற்குரிய சிறப்பான நாட்கள் வருகின்றன. அதில் ஒன்றுதான் முருகப்பெருமானின் வழிபாட்டிற்குரிய ஆடி கிருத்திகை. உலகமெங்கும் உள்ள தமிழ் மக்கள் தங்கள் பிரார்த்தனைகளையும் நேர்த்திக்கடன்களையும் செலுத்தும் முக்கிய நாளாக இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். ஆடி மாத கிருத்திகை தேவர்களின் மாலை காலம் ஆகும். இக்காலத்தில் உப்பில்லாத உணவை உண்டு கிருத்திகை விரதம் இருந்தால் சிறப்பாகவும் உயர்வாகவும் கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் இருந்து துவங்கி ஆறு மாதங்கள் கார்த்திகை விரதம் இருந்து தை மாத கார்த்திகையில் விரதத்தை முடிப்பார்கள். எப்போது விரதத்தை தொடங்க வேண்டும்? கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு முன்பு வரும் பரணி நட்சத்திரத்திலேயே விரதத்தை துவங்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தன்று பகல் உணவு சாப்பிட்ட பின் விரதத்தை துவங்க வேண்டும். கிருத்திகை அன்று மாலையில் வீட்டில் பூஜை செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். கிருத்திகை விரதம் இன்றா நாளையா? ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியா? ஜூலை முப்பதாம் தேதியா? இன்று ஜூலை இருபத்தி ஒன்பது, நாளை ஜூலை முப்பது. இரண்டு நாட்களுமே ஆடி கிருத்திகை உள்ளது. அதாவது இன்று பகல் ரெண்டு நாற்பது மணிக்கு தொடங்கி நாளை பகல் ஒன்று நாற்பது வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. பொதுவாக கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் பரணியிலேயே விரதத்தை துவங்கிவிட வேண்டும் என்பது நியதி. பரணியில் துவங்கி கார்த்திகை முடியும் வரைதான் விரதம் கடைபிடிப்பார்கள். அதன்படி இன்றும் நாளையும் ஆடி கிருத்திகை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இன்று காலையிலேயே விரதத்தை துவங்கி நாளை மாலை நிறைவு செய்யலாம். இரண்டு நாட்களும் விரதம் இருக்க முடியாது என்கிறவர்கள் நாளை ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து அதிகாலையிலேயே முருகனுக்குரிய வழிபாட்டை செய்து மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாடு. ஆடி கிருத்திகை தினத்தன்று பூஜை அறையை சுத்தம் செய்து முருகனின் படத்திற்கு முன்பு அரிசி மாவில் அருகோண கோலமிட வேண்டும். பின்பு முருகனின் படத்திற்கு நெய் தீபமேற்றி பூக்கள் மற்றும் பழங்களை நிவேதனம் செய்ய வேண்டும். பின் கந்த சஷ்டி கவசம் அல்லது சண்முக கவசத்தை முருகனை மனதில் நினைத்து படிக்க வேண்டும். மாலையில் வீட்டில் அல்லது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். கிருத்திகை நட்சத்திர விரத பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேறுகளை பெற்று சிறப்பாக வாழ்வார்கள். சாஸ்திர விதிகளின்படி முருகப்பெருமான் செவ்வாயின் அம்சம். ஆகையால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, கர்மபுத்திர தோஷம் அனைத்தும் நீங்கும். கடன் தொல்லை அடியோடு நீங்கும்.
நம்பிக்கையுடன் மனமுருக பிரார்த்தனை செய்தால் சகல நலன்களையும் பெறலாம். மேலும் இரவில் நித்திரை செய்யாமல் விழித்திருந்து கந்த மந்திரங்களை ஜெபித்து மறுநாள் ரோகிணி நட்சத்திரத்தன்று காலையில் மீண்டும் நீராடி நித்திய வழிபாடுகளை புரிந்து கந்தன் அடியார்க்கு அன்னதானம் செய்து அவர்களுடன் கூடி உணவுகளை உண்ண வேண்டும். ஆலயங்களில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் மற்றும் அர்ச்சனைகளிலும் பங்கு கொண்டு முருகனின் அருளை பெறலாம். முருகனின் துதியை போற்றுவோம், துன்பம் இல்லாமல் நன்மையை பெறுவோம். ஆடி கிருத்திகை நாளில் முருகனை மனமுருக வழிபட்டு அவரின் அனைத்து அருளையும் பெறுவோமாக.